அப்போது தண்டி பாண்டியன் வீட்டுக்கு சாரலுக்கு போய் நுழைந்து அவரோதான் கல்லெடுத்து தயிர் பானையை தான் உடைத்து அவரோதான் இருகரத்தில் அள்ளி தயிர் உண்ணலையா. அப்போது தாயார் அசோதையரும் தாங்க முடியாமல் தடி பிடி படவே சட்டையால் தான் அடித்து எங்க மடலோடு மடல் சேர்த்து உரகட்டையில் கட்டி வைத்து இங்க உரலை இழுத்து கொண்டு அவன் ஓடி ஒளிந்த மாயன் மாலித மரமுறிந்து இந்த மண்ணில் விழுந்திடவும் மாட்டிய பெண்கள் கண்டு ஒப்பன் மத்தால் அடியோ பட்டி மத்தால் அடியோ பெட்டி அடிவட்ட பெண்கள் கண்டு அடிகளும் தரத்தேலையா. அக்காடுதலில் இருந்து அவர் ஓடி அலைந்தூரி ஒப்பநாடு மடி மேய்க்கலையா ஆயர்குழல் ஊழலையா அமிர்தங்கள் தீர்த்தங்கள் அள்ளி தயிர் உண்ணலையா. ஆடையெல்லாம் எல்லாம் ஓடிய பின்ன மரம் அன்புடனே தானேறி அவர் அங்கே ஒளிந்து இருந்தார். அப்போது இடச்சி பெண்கள் ஆடைகளை காணாமல், ஆடைகளை காணாமல் யார் எடுப்பார் என்று சொல்லி நாரணா கிருஷ்ணா நீ அஞ்சாமல் நெஞ்சில் எண்ணி எங்கள் ஆடைகளை தானே எடுத்தாய். இந்த படியாக தேவி எடுத்து ஆடைகளை தானோ அப்பளித்திடுவாய் எங்களுக்கு. ஆடைகளை தார அடி அடி ஓடிய அடியம் உயர இரண்டு கையை தூக்கி ஓங்கிய கும்பிட்டால் உங்கள் ஆடைகளை தர அடி. அப்படியா கோத்ததொருவாதி விஷ்ணு என்ற கப்பல் அவர் உந்தி உந்தி கமலத்திலே விந்தையுடன் நான் பிறந்து அவர் ஆபத்தை காக்காமல் நான் அரணாகி இருக்க மாட்டேன். அல்லறதி தேவியாலே போகவிட தாடி என்றார் அந்த மன்மதன். என்னாடி எங்கனவா என் தகப்பனை ஏலிதமா சொல்ல வந்தாய், என்ன யோசனை செய்தாய் மன்னவனே எங்கனவா? தன்னை தான் எமர் சுக்கிரர் உன்னையே பேசுகின்றான். தரணிதரில் என் உயிருக்கும் அளவின்றான் இனத்திருக்கும் சாம்பசிவன் தன் தவசை அழிக்கிறேன் என்று சொல்லி தான் போக சமத்தாக தையதை சொல்லலுற்றார் அந்நேர வேளையில.
அடி நாடு நகராண்ட நளமகாராஜர் உண்மை சூது பகடையினால் தோற்றாறு நாடு தன்னை. பிள்ளை ஒரு தேசம் பெண்டீர் ஒரு தேசம். அவன் சரியம் மிக பிடித்து அடர்வனம் போகையில ஆண்டதொரு நாட்டை விட்டு அரிய வரம் போகையில ஆண்டதொரு நாட்டை விட்டு அவன் அரிய வரம் போகையில அருந்ததோர் கொடி படைத்து அந்த பரிந்ததோர் ஆபாராளா. அதன் பிறகு சக்கரவர்த்தி அரசாண்டிருக்கலையா. அவர்களில் நான் பெரியவரோ அதிக பாராவாரோ நான் அதிக பாராவாரோ ஐயாரி அஞ்ஞாரி கீழிய சொன்ன வழி கேளுபடி. இது புளியம்பழத்தோரடியம், இது புளியம்பழத்தோரடியம், இது புதுப்பாறை மண்டா வண்டியம், இது புதுப்பாறை மண்டா வண்டியம். காவேரே வாழ்க்கை இது, காவேரே வாழ்க்கை இது. நீமே குமிழி ஏடி கண்ணுற்று தொண்ணூற்று நரம்புகள் மூளையூடா. கால் ரெண்டும் பொம்மை ஏடியம், கால் ரெண்டும் பொம்மை ஏடியம். மாரங்கள் நாட்டாமடியம், மாரங்கள் நாட்டாமடியம். சுகமுள்ள பாண்டாபடியம். இது விசுவாச வையாத, இது பொய்யார வாழ்க்கை இது. நீ மெய்யவ கேளுபடியம். அடி கருவாழை நம்பாத படுகுழியில் தள்ளுபடி. சிநேகம் சாதம் அல்ல செப்பு மொழி கேளுபடி. அழியாத கீர்த்தி பெற்றால் பழுது ஒன்று வாராரேடி. நீ வாதிகள் பேதாரே மாது கிளிய அன்பவிழை தாரும் என்றார். நான் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. நான் பானம் போடுன்னு சொல்லுவேன். பானம் போட்டா ரவி தீ துணுங்க. ரவி சாவு ரவி இருடா இருடா இருடா. ரவி கை கொடுத்தா போயிட்டே இருக்கலாம். அங்க பானம் போடும் போது நீ போகணும், நல்ல நெஞ்சில பார்த்து போடணும் கரெக்டா. நான் இப்ப கையா ஆட்டுவா, இப்ப இல்ல, இன்னும் ஒரு அடி இருக்கு. ஆசையுள்ள மன்னவாரே பேசுமொழி கேளுமையா. ஏய், ஆசையுள்ள மன்னவாரே பேசுமொழி கேளுமையா. யோசனை உன் சொல்குரன்கள் மாசில்லா நீ எங்கனவ்வா. நீ யோசனை உன் சொல்குரன்கள் மாசில்லா நீ எங்கனவ்வா. நீ பஞ்சாபு புட்பாவானா, நீ பஞ்சாபு புட்பாவானா. அந்த பரல் மேலே ஈதிடவ்வா, அந்த பரல் மேலே ஈதிடவ்வா. அவர் அக்கினி கண்டிருந்து நீ அறலா எறிந்திடுவே. நீ நீத்தியா எறிந்தாலே நான் திகைத்து புலம்பிடுவேன். நான் யாரை சாதம் என்ப, நீ அந்நியரை சதம் என்ப. மஞ்சள் தாரழுந்தி அங்கு மாது வீதவியாரான் இந்த படியாக என்னை யாரில்லா பெண்ணென்றே அவள் ஏறார செய்திடுவார். ஒண்டியாய் நான் இருந்த இந்த உலகமாது என்ன சொல்வா. அங்க ஆறுதுணை இல்லாமார், யாரும் துணை இல்லாமார். நான் வேறு மொழி பேசாத அடி சித்திரம் போல் என்னை விட்டு நீ பத்தாவே நீ மாறிந்தால், நீ பத்தாவே நீ மாறிந்தால் நான் கத்தி கதறிடுவேன், பித்து வெறி கொண்டிடுவேன். எல்லாம் தெரிந்து இருந்தோம் வல்லவரே எந்தூரைய அடிக்காது மன்னவரே. நீ துடுக்காக பேச வேண்டாம். நீ பச்சை கீழி ஏறி பயணமாய் போறாதெங்க. உன் பத்தினியாரால் அழுதால் இந்த பாலுலகம் என்ன சொல்வா. அந்த அனல் மேற்காடை தோடுத்தால் அவ அனலா எரிந்திடுவிய. போக வேண்டாம் என் சுவாமி, போக வேண்டாம் என் சுவாமி. ஐ பிழைகள் நீ வீடா. ஐ எங்கம்மா பெற்றெடுத்த பொங்கமில்லை எங்காடவா, பொங்கமில்லை எங்காடவா. நிச்சயம் போல கேடும் ஐயா, நீ சொற்பனவின் போகாதையா. புலம்பி வழி மறித்தால் அந்த புவர் அதே.
நாலாவது வரியில் வரும்போது நல்லா கவனி, பாட்டை கவனிக்கணும். ரெண்டு பேருமே, ரெண்டு பேரும் பாட்டை கவனிச்சு தீக்கணும், ரவியை தீக்கணும். ஏய், நாலு வரி, நாலு வரியில் ஓவரா ஓவர் அடிக்கிறோம். ஏய், ரஜினி சாமி வரும்போது தூக்கி சார். ஏய், கிட்டவா கிட்டவா, இந்த மாதிரி கிட்ட வா. நவரு நவரு, எட்டா போய் எட்டா போய் தொலைய மாட்டேங்கிறீங்க. ஏய், அடே அடே, தாயும் போலரென்று சொல்லுறாதோ பெண்ணேறி தடுக்கிறாதா, என்னடா போலரென்று சொல்லுறாதோ பெண்ணேறி தடுக்கிறாதா, இன்னும் எனதழிக்க என்னுரிமை பெண்மாயில, இன்னும் எனதழிக்க என்னமோ பெண்மாயில. ஏ, இடது கையில் வில்லெடுத்தார், இடது கையில் வில்லெடுத்தார், வலது கையில் அம்பெடுத்தார், வலது கையில் அம்பெடுத்தார். அவர் போட்டாரே காமாவானாம், போட்டாரே காமாவானாம். இந்த படி அடி. ஒரு அடிதான் இருக்கு. பாட்டு நேரா இங்கெல்லாம் நிறுத்தக்கூடாது. நேரா அந்த இதுக்கு போய் கதை செய்யுங்க. ஏய், அடிச்சு நான் கண்டிப்பா இன்னும் செத்த தான். ஏய், பெண்டதியால் போட்டாரே காமாவானாம், பெண்ணால் வாதிமா எங்கேயும் பூமியில் தான் விழுந்தார். அப்போது மன்மதானா அன்புடன் எது சொல்வார்? அடி பக்கத்தில் தாதிகளா, பாசமுள்ள தாதிகளா, வாங்களிட்ட ஒரு வார்த்தை நான் உரைப்பேன். பெண்ணால் மாறி எங்கேயும் அவ பூமியில் தான் விழுந்தார். பஞ்சமி மந்திரத்தை சொல்லிய உத்தாரித்தார். அப்போது பெண்ணாடும் அவனாக சந்திரவில்லை. 3.75 அடி சென்றாலே மூச்சையும் தோழந்தார். இந்தபடியாக மூன்றே முக்கால் ஆடி சென்ற மூச்சையும் தோல்வியும். ஏய், அப்ப வேறெல்லாம் முத்தே, அப்ப வேறெல்லாம் முத்தே, அப்ப வேறெல்லாம் முத்தே. கம்மியாட்டு கம்மியாட்டு. என்ன சார், முடிக்க போற நேரம் என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இந்த மாதிரி பண்ற முடிக்க போற நேரத்துல யார் தேரடியில எப்ப அங்க போயிடலாம். தாய் மூன்று முக்கால் நாடி சென்றார். அவன் மூச்சையும் தோல்வியிலெல்லாம் அப்ப வேறெல்லாம் முத்தி அண்ணனதி தேடி வந்தார். பொழுது வீடியும் முன்னே, பொழுது வீடியும் முன்னே புண்ணியராதேரேறிய வசந்தன் என்னும் மந்திரியும் அவன் வகையா தேர் நடத்திடவே தேரில் மந்தி கொண்டு சென்றார் அவசகிக்க. தேவீரதி இடத்தில், தேவீரதி இடத்தில் சொல்லுங்க புத்திகள என்று சொல்லி மன்மதனா.